இன்னைக்கு தேதியில் தமிழ்நாட்டில் சுத்தமாக அரசியல் தெரியாதவங்க, இல்லை அரசியல் ஈடுபாடே இல்லாதவங்களுக்கு கூட ரொம்ப ஈஸியாக ஆன்சர் தெரிஞ்ச ஒரு பொலிட்டிக்கல் கொஸ்டின் நான் கேட்கவா? எப்படி பிஜேபிங்கிற ஒரு கட்சியால் மட்டும் இந்திய மாநிலங்களில் தனக்குன்னு ஓட் பேஸே இல்லாத, சித்தாந்த ரீதியாக சுத்தமாக கனெக்ஷனே இல்லாத மாநிலங்களில் கூட ரொம்ப ஈஸியாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுது, இல்லைனா வந்து ஆட்சியில் இருக்கிற கூட்டணியில் ஒரு முக்கியமான அதிகார மையமாக இடம் பிடிக்க முடியுது, அந்த மாநில அரசியலே ஆட்டி படைக்க முடியுது அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு தேதியில் அரசியலில் எல்லாருக்குமே ஆன்சர் தெரிஞ்ச ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் என்னன்னு கேட்டால் இதுதான். என்ன ஆன்சர் பண்ணுவீங்க? எஸ், எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநிலத்தை வந்து ரெண்டு பிரதான கட்சிகள் இருக்கும். அந்த ரெண்டு பிரதான கட்சியில் பிஜேபி ஒரு கட்சியை தன்னுடைய பரம எதிரியாக கட்டமைப்பாங்க. இன்னொரு கட்சி கூட கூட்டணி அமைச்சு அவங்கள உறவாடி கெடுத்து அழிச்சு அந்த இடத்துல அவங்க வந்து ஐதர் ஆட்சி பிடிப்பாங்க, இல்லை ஆட்சி அமைக்கிற கூட்டணியில் ஒரு முக்கிய பங்கு வகிப்பாங்க. இதான் ஆன்சர். சூப்பர், பில்குல் சஹி ஜவாப், 100% கரெக்ட். ஆனால் அந்த மாதிரி ஃபார்முலாக்கெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க வின் பண்ண மாநிலங்களெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அது பீகாராக இருக்கலாம், இல்லை கோவாவாக இருக்கலாம், ஏன் நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகாவாக கூட இருக்கலாம். அங்கெல்லாம் பிஜேபி அந்த அவங்க ஃபார்முலா அதான் அந்த ஓர்வாடி கெடுக்கிறது, அப்புறம் இந்த பி டீமு சி டீம் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ரொம்ப ஏதுவாக ஒரு விஷயம் அங்கெல்லாம் காமனாக கண்டிப்பாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மாநிலங்கள் எல்லாமே எந்த ஒரு பிரதான கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிறது கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்கனவே அங்கே உருவாகி இருந்துச்சு. அதுதான் பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருந்துச்சு. அவங்களோட ஃபார்முலா எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ண உடனே ரிசல்ட் கிடைச்சதுக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2006 திமுக கலைஞர் ஆட்சி ஒன்று இருந்துச்சு. அந்த ஒன்று மட்டும்தான் தனிப்பெரும்பான்மை இல்லாத ஆட்சி. அதை ஒன்றை விட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு முன்னாலேயும் சரி பின்னாலேயும் சரி தமிழகத்தில் என்றைக்குமே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த தனிப்பெரும்பான்மைங்கிற 118 இடங்களை பிடிக்கிறதுல எந்த சிக்கலும் இருந்ததில்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சிகள் மட்டும் இல்லை, மக்களுக்கே ஒரு தொங்கு சட்டப்பேரவையோ இல்லை ஒரு கூட்டணி அமைச்சாகமோ இல்லை ஒரு வீக்கான அரசாங்கமோ அமையறதில்ல என்றைக்குமே இன்ட்ரெஸ்ட் இருந்தது கிடையாது. ஆனால் இந்த அப்கமிங் 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப நெருங்கிட்டோம். இப்போ தமிழக சூழல் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா தமிழக அரசியலில் ரொம்பவே வியடா, ரொம்பவே விசித்திரமாக, தமிழக சூழலுக்கே பொருந்தாத விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பிஜேபி இந்த ரொம்ப கிளியரான அஜெண்டாவோட வராங்க. சும்மா அதிமுக கூட்டணி வச்சு ஒரு 5 சீட்டு 6 சீட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிறலாம் அவங்களோட நோக்கமே கிடையாது. அவங்களுடைய அஜெண்டா ரொம்ப கிளியராக இருக்குது. இந்த எலெக்ஷனில் 0 சீட்ஸ் வாங்கினா கூட பரவாயில்ல, ஆனால் தனிப்பெரும்பான்மை திமுகவுக்கோ இல்லை அதிமுகவுக்கோ எந்த கட்சியும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டா. ஒருவேளை அதை அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா தமிழக ஆட்சி பொறுப்புக்குள்ளே இல்லை அதிகாரத்துக்குள்ளே எவ்வளோ ஈஸியாக ஊடணுங்கிறது அவங்களுக்கு கை வந்த கலை. ஸோ இது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த எலெக்ஷனில் யாருக்கு ஓட்டு போடணும் முடிவெடுத்தாலும் சரி, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை தமிழ்நாட்டில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் யார் ஜெயிச்சாலும் யார் ஆட்சி அமைச்சாலும் இந்த எலெக்ஷனோட உண்மையான வின்னர் பிஜேபி தான்.